வெள்ளிக்கிழமை பிரதோஷம் இன்று உங்கள் ராசி வாழ்க்கை மாற்றப்போகும் நாள் தெரியுமா? 19-09-2025 வெள்ளிக்கிழமை உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது? யாருக்கு பணவரவு, யாருக்கு வேலைவாய்ப்பு, யாருக்கு குடும்பத்தில் சந்தோஷம்? வாருங்கள் பார்க்கலாம். மேஷம் முதல் சிம்மம் வரை ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிகள் பலன் தரும் நாள். வேலைக்கான தடைகள் நீங்கி புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். செலவில் கவனமாக இருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவுகளில் இனிமை, வீட்டில் நல்ல செய்தி காத்திருக்கிறது. ஆனால் செலவுகளில் சீரான கட்டுப்பாடு அவசியம். மிதுன ராசி அன்பர்களே, சமூகத்தில் புதிய தொடர்புகள், பயணத்தில் சந்தோஷம், உதவி பெறுவீர்கள். ஆனால் வார்த்தைகளில் எச்சரிக்கை தேவை. கடகராசி அன்பர்களே, ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும் நாள். சிவபெருமான் அருள் கூடும். ஆனால் மன அழுத்தத்தை தவிர்க்கவும். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ஆளுமை வெளிப்படும் நாள். பாராட்டு, அங்கீகாரம் கிடைக்கும், பெருமை கூடும். ஆனால் தாழ்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். மேஷம் முதல் சிம்மம் வரை பார்த்தோம். அடுத்து கன்னி முதல் மீனம் வரை என்ன பலன் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள மறக்காம தொடருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான ராசி பலன் தினமும் கிடைக்கும்.